இருக்கிறாங்க. இந்த பேர பிள்ளைங்கிட்ட அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடியாது. பேர பிள்ளைங்களாச்சும் நம்ம தொட்டு எதனா முத்தம் கொடுத்தோம்னா அது போலீஸுக்கு ஃபோன் பண்ணோம் அந்த ஊர்லேருந்து. அது அந்த பழக்கம். அது பேட் டச் பண்ணுறது இந்த தாத்தான்னும், அது உண்மையோ பொய்யோ அப்படிதான் சொல்லி வளர்க்குறாங்க. பாருங்கள், நம்ம பண்ணுற வேலை, நான் செய்கிற அந்த சில்ம்சம், பக்கத்து வீட்டை பார்க்கறது, எது வீட்டை பார்க்கறது, பின்னாடி வீட்டை பார்க்கறது, என்னென்னமோ பண்ணி நான் சமுதாயத்தில் மிகப்பெரிய கொம்புன்னு சொல்லி காட்டுவதற்கு. ஏன் பையன் அமெரிக்காவில் இருக்கான், இன்னொரு பையன் ஆஸ்திரேலியாவில் இருக்கான், பொண்ணு நியூசிலாண்டில் இருக்குது. சரி, எதுவும் சின்ன நாடு கூட கிடையாது. அது போகிறதுக்கு ஒரு பிரயாசம் எல்லாம் இங்கே உண்மை. ஒன்று நானாவது அங்கே போகணும், இல்லை அதுங்களாவது இங்கே வரணும், போக்குவரத்துமாக இருக்கணும். யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என்ன கடைசியில் போய் யோசேப்பு அண்டையில் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவர் கண்ணை மூடுறார். முதிர் வயதில் போய் அவர் கடைசியில் பார்க்கிறார். அந்த சாபம் பாருங்க, கடைசியில் முதிர் வயதில் சாப்பாடு கிடைக்காதையா, கையில் காசு இருக்கும், சுகி பக்கி எல்லாம் ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு பசிக்கு டைமுக்கு வரமாட்டான். மாத்திரை போட்டிருக்கேன், எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மாத்திரை போட்டிருக்கேன், தூக்கம் வரத்துக்குள்ளே கொஞ்சம் அடி போச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சாப்பிட்டோன்னே மாத்திரை போடுற பழக்கமாகி இப்போ மனைவி இருந்தால் போச்சு, இல்லைன்னா ஏதோ ஒன்று முன்னுக்கு பொண்ணு செய்கிற வயசு தானே அது. அவன் வருவான் அவன் இஷ்டத்துக்கு, நான் நித்திரைக்கு போய் மூணாவது வாரத்துக்கே போயிடுவேன். இவன் ஆறுன்னு அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான், பக்கத்துக்காரன் சாப்பாடு வாங்கி கூட சாப்பிட்ருவான் சில சமயம். குர்ரா நான் கொடுத்துட்றேன்னா என்ன பண்ணுவான்? பணம் உங்களுக்கு ஒரு அளவு வரைக்கும் தான் வரும். ஜனம் உங்களுக்கு சம்பாதிக்க தெ- பணத்தை சம்பாதிக்கிற நீங்கள் ஜனத்தை சம்பாதிக்க தெரியணும்னு சொல்கிறேன். அது சும்மாலாம் ஜனம் வராது. இந்த மாதிரியெல்லாம் சில்ம்ஸெல்லாம் பண்ணி பிள்ளைங்க சின்ன வயசில் இருக்கிறப்ப பிரிச்சுக்கிறது, வகுத்துக்கிறது, இது ஏன் புள்ளைன்றது. நாலு புள்ள இல்லை, இப்போல்லாம் ரெண்டே புள்ள தான். இது அம்மா செல்லன்றது, அது அப்பா செல்லன்றது. இல்லை ஒரே புள்ள இருந்துச்சுன்னா பிரச்சனை அதான். அப்பனும் திட்டுவோம், ஆத்தாலும் திட்டும், அப்பனும் கொஞ்சம் ஆத்தாலும் கொஞ்சம். ரொம்ப அவனை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ரொம்ப கசக்கி பிழிகிற மாதிரி இருக்கும். அன்பே சாப்பாடு கொடுத்தாலும் சரி, தின்னு தின்னு தின்னுன்னும். இல்லை ஏதாவது ஒன்று பண்ணால் கூட அந்த ஒரு புள்ள இருக்கிற வீட்டில் பாவம் அந்த ஒரு புள்ள ரொம்ப கஷ்டப்படும். இவங்க பண்ணுற டார்ச்சர் சொல்கிறேன். லவ் ப்ரெஷர், லவ்வே ப்ரெஷராக இருக்கும். இது கடைசி காலத்தில் ஆட்கள் இல்லையா, ரெபேக்காலுக்கும் ஈசாக்குக்கும் கரெக்டாக சாவுக்கு வராங்க. நடுவில் வாழ்க்கையே அவ்வளோதான் ஐயா. உன் தேவபக்தி எங்கே ஈசாக்கே? ரெபேக்கால் அம்மையார் உங்கள் தேவபக்தி எங்கே? முதிர் வயதில் அவனை அடிமையாக்கிறதுக்காக நீ பெத்த. வீட்டில் கலவரம் வந்துச்சு, சரி, அது எவ்வளோ சீக்கிரம் நம்ம ஆஃப் பண்ண தெரியணும். என்ன ஆஃப் பண்ண தெரியல, ஆஃப் பண்ண முடியாது. சில ஜபங்கள் கேட்கப்படாதியா.